அறிவார்ந்த உறவுகளே, உழைக்கின்ற உன்னதமான மனிதர்களே, பள்ளிக்கூடம் திறக்கும் நேரம் இது. உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், அரசு பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்ற எளிமையான கோரிக்கையோடு திருச்சி மாவட்டம் மருங்காபுரி ஒன்றியத்தைச் சேர்ந்த ஆசிரியர் காந்தியின் ஒரு எளிய பாடலை உங்கள் மனதில் விதைக்க வருகிறேன். உழைக்கின்ற பெற்றோரே, உங்க பிள்ளைய படிக்க வைக்க வேணும், அரசு பள்ளியில் சேர்க்கணும். உழைக்கின்ற பெற்றோரை உங்க பிள்ளைய படிக்க வைக்க வேணும், அரசு பள்ளியில் சேர்க்கணும். அரசு பள்ளி பெருமைகளை பாட்டு பாடி வாரே, கொஞ்சம் பக்குவமா கேளுங்களே. அரசு பள்ளியில் சேருங்களே, அரசு பள்ளியில் சேருங்களே. அரசு பள்ளியில் படிக்கும் போது நலத்திட்டம் கிடைக்குமுங்க, குழந்தை எதிர்காலம் சிறக்குமுங்க. அரசு பள்ளியில் படிக்கும் போது நலத்திட்டம் கிடைக்குமுங்க, குழந்தை எதிர்காலம் சிறக்குமுங்க. யோகா விளையாட்டு உடற்பயிற்சி பாடம் நடக்குதுங்க, பல நன்மை கிடைக்குமுங்க, பல நன்மை கிடைக்குமுங்க. எழுத படிக்க நோட்டு புத்தகம் காலணி கிடைக்குமுங்க, வண்ண சீருட தருவாங்க. எழுத படிக்க நோட்டு புத்தக காலணி கிடைக்குமுங்க, வண்ண சீருட தருவாங்க. காலை உணவு மதிய உணவு முட்டையோட தருவாங்க, குழந்தை மகிழ்ச்சியாக படிக்குமுங்க. காலை உணவு மதிய உணவு முட்டையோட தருவாங்க, குழந்தை மகிழ்ச்சியாக படிக்குமுங்க. நூலக வசதி கணினி படிப்பு சிறப்பாக இருக்குதுங்க, நல்ல சிந்தனை பிறக்குமுங்க. நூலக வசதி கணினி படிப்பு சிறப்பாக இருக்குதுங்க, நல்ல சிந்தனை பிறக்குமுங்க. பயிற்சி பெற்ற ஆசிரியர் பாடம் நடத்துவாங்க, குழந்தை படிக்கும் எளிதாக, குழந்தை படிக்கும் எளிதாக. நான் முதல்வன் திட்டத்திலே உயர்கல்வி படிக்கலங்க, உதவி தொகையும் கிடைக்குமுங்க. நான் முதல்வன் திட்டத்திலே உயர்கல்வி படிக்கலங்க, உதவி தொகையும் கிடைக்குமுங்க. இடஒதுக்கீடு அடிப்படையில் முன்னுரிமை கிடைக்குமுங்க, குழந்தை முன்னேற்றம் காணுமுங்க. இடஒதுக்கீடு அடிப்படையில் முன்னுரிமை கிடைக்குமுங்க, குழந்தைக்கு முன்னேற்றம் வருமுங்க. தமிழ் மீடியம் ஆங்கில மீடியம் இரண்டும் இருக்குதுங்க, பிள்ளை விரும்புவதை படிப்பாங்க. தமிழ் மீடியம் தமிழ் மீடியம் ஆங்கில மீடியம் இரண்டு இருக்குதுங்க.
தமிழ் மீடியம் ஆங்கில மீடியம் இரண்டு இருக்குதுங்க. பிள்ளை விரும்புவதை படிப்பாங்க. காசு செலவில்லாம கல்வியை படிக்க அரசு பள்ளி வாங்க, இங்கே அத்தனையும் கிடைக்குமுங்க. காசு செலவில்லாம கல்வியை படிக்க அரசு பள்ளி வாங்க, இங்கே அத்தனையும் கிடைக்குமுங்க. அரசு பள்ளி வாங்க, இங்கே அத்தனையும் கிடைக்குமுங்க. அரசு பள்ளி வாங்க, இங்கே அத்தனையும் கிடைக்குமுங்க. தன்ன நானனே தான நானனே தன்னா நானே தானே நானா நானே தானா நானே தானா நானே தானா நானே தானே நானா நானே தானே நானா நானே. நன்றி, வணக்கம்.